எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டேஸ்ட்டான ஒரு தக்காளி குழம்பு பார்க்க போகிறோம். வீட்டில் காய்கறி இல்லை, எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம இந்த குழம்பு வந்து சாதத்துக்கு இல்லை இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து 2 கரண்டி வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகவும் கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து நான் நல்லா க்ளீன் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முழு வெங்காயமாக போடாமல் ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இது காரத்துக்கு வந்து உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இது நான் இப்போ சேர்த்துருக்கேன். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி பழம் வந்து நல்லா பழமாக எடுத்திருக்கேன். காயே இல்லாமல் நல்லா கனிஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி தக்காளி பழம் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த 3 தக்காளி பழத்தை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அப்போனா தான் வந்து தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வெந்து வரும். ஸோ அதுக்காக நான் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துட்டு இப்போவும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதோட கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். அப்போனா தான் வந்து தக்காளியெல்லாம் வந்து நல்லா வெந்து வரும். நம்மளுக்கு வந்து மேலே அந்த தோல் ப்ளஸ் உள்ளே இருக்கிற அந்த சதை எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு வந்து தக்காளி நல்லா நல்லா வெந்து வரணும். அதுக்கு வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி வந்து வெந்திருக்கு. அப்படியே கரண்டி வச்சு அப்படியே நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். பார்த்திங்களா எந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு அப்படின்னு. அடுத்து இதோடு வந்து நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். வீட்டில் குழம்பு பொடி இருக்கும் இல்லையா, அது ஒரு 2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். அப்புறமா காரத்துக்கு வந்து 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா கரம் மசாலா இருக்கும் இல்லையா, அது ஒரு 1/2 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ குழம்புக்கு தேவையான அளவு நம்மளுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வற்றி வரணும். ஸோ அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நான் இதில் வந்து 1.5 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ரொம்ப புளி தண்ணி ஊற்றினோன்னா ரொம்ப புளிப்பாயிரும். ஸோ அதனால் ஒரு அரை கிளாஸ் இருக்கிற அளவுக்கு வந்து நான் புளி சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா தான் வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு ஒரு நிமிஷத்தில் அடுத்து வந்து ஒரு 1.5 கிளாஸ்க்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து மிக்சியில் வந்து கொஞ்சம் சீரகம், ஒரு 2 ஸ்பூன் வந்து பொரிக்கடலை, அப்புறமா கொஞ்சமாக தேங்காய், இதெல்லாம் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதோடு இந்த பேஸ்ட்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதித்து வரட்டும். தேங்காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு நல்லா கொதித்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் கட்டியாக இருக்கும். ஸோ இந்த டயத்தில் வந்து கொஞ்சமாக வந்து மேலே வந்து மல்லி இலை தூவிடலாம். மல்லி இலை தூவிட்டு அப்படியே இறக்கி வச்சோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டான நம்மளுக்கு வந்து தக்காளி குழம்பு ரெடி ஆகிரும்.